வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகாலய பட்சத்தை பற்றி தான். இந்த மகாலய பட்சம் எப்பொழுது ஆரம்பமாகிறது அப்படின்னா, 18/9/2024 புதன்கிழமை அன்று ஆரம்பமாகி 2/10/2024 அமாவாசையோடு முடிவடைகிற இந்த 15 நாட்கள். அதாவது பட்சம் என்றால் 15 என்று பொருள். அது மாகாளயம் அப்படின்னும் போது பெரும் கூட்டமாக இந்த 15 நாட்கள் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து இந்த பூலோகத்திற்கு வருகை தருகின்ற அற்புதமான 15 நாட்களைத்தான் மகாலய பட்சம் என்று அழைப்பார்கள். இந்த மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு திதிக்கும் நாம் தர்ப்பணம் தரும் பொழுது ஒவ்வொரு விதமான பலன்கள், அதனால் ஏற்படுகின்ற பயன்கள் என்று நான் தனிப்பதிவாக போட்டிருக்கேன். இந்த மகாலய பட்சத்தை ஏன் வழிபாடு செய்கிறோம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆத்மா உடலை விட்டு பிரியும் பொழுது அது பித்ருலோகம் செல்லும் பொழுது எப்படி சூரிய மண்டலம் செல்கிறதா, சந்திர மண்டலம் செல்கிறதா, அந்த ஆத்மா என்ன ஆகிறது அப்படின்றத பற்றின பதிவுலாம் போட்டிருக்கேன். அதனால் பழைய பதிவுகள்லாம் லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாலை பட்சத்தில் நம்ம செய்ய வேண்டியது, நம் முன்னோர்களுக்கு நாம் இந்த 15 நாட்களும் தர்ப்பணம் தரணும். முடியாதவர்கள் மகாபரணி அன்றும், அது மட்டும் இல்லாமல் மகாலய அமாவாசை அன்றும் கண்டிப்பாக தர்ப்பணம் தர வேண்டும். இந்த மகாலய பட்சத்தில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த மகாலய பட்சம் செய்யக்கூடிய கர்த்தா அப்படின்னா, அதாவது தாய் தந்தை இல்லாதவர்களோ அல்லது மனைவி இல்லாதவர்களோ, அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு ஆண் மகன் எள்ளும் தண்ணியும் தர்ப்பணமாக தருவது தான் இந்த மகாலய பட்சம். பெண் குழந்தைகளாக இருக்குது, ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த முன்னோர்களுக்கு பிடித்த பதார்த்தங்கள் படையல் செய்து, சமையல் செய்து நம்ம படையல் போட்டு காக்காய்க்கு சாதம் எள்ளு கலந்து வைக்கலாம். ஆனால் பெண்கள் தர்ப்பணம் தரக்கூடாது, ஆண்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் தரணும். இந்த மாதிரி தர்ப்பணம் தரக்கூடிய ஒரு ஆண் அந்த வீட்டில் இருக்காங்க, அவருக்கு அம்மா இல்லை, இல்லைன்னா அப்பா இல்லை, இல்லை ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த 15 நாட்கள் அவர்கள் முடி திருத்தம் செய்யக்கூடாது, ஷேவிங் செய்யக்கூடாது, பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். தர்ப்பணம் தரக்கூடிய அந்த கர்த்தா என்கிறவர் உணவு, அதாவது விரத முறையை அனுஷ்டித்து அவர்கள் சுத்தபத்தமாக ஆச்சார அனுஷ்டானத்துடன் அவர்கள் சிரத்தையாக தம் முன்னோர்களுக்கு படையலிட்டு காக்காய்க்கு எள் கலந்த சாதம் வைத்து எள் தர்ப்பணம் தரணும். அப்படி ஐயரை வச்சு டெய்லி போய் பண்ண முடியல குளக்கரையில் கடற்கரையில் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு ஸ்பூன் எள்ளு விட்டு கால்படாத இடமாக சூரிய உதயத்திற்கு பிறகு இந்த தர்ப்பணத்தை செய்யணும். ஆனால் கடைசி நாளாகிய மால்யபட்சத்தன்று அமாவாசை அன்று கண்டிப்பாக தர்ப்பணம் தரணும் புரோகிதரை வைத்து. அது மட்டும் இல்லாமல் அன்னதானங்கள் செய்யலாம், பசுவிற்கு உணவு கொடுக்கலாம், ஜீவராசிகளுக்கு பறவைகளுக்கு தண்ணி வைக்கலாம், அந்த மாதிரி குடை தானம் தரலாம், வஸ்திர தானம் தரலாம். அந்த மாதிரி தானங்கள் தருவதனால் என்ன பலன் இந்த 15 நாட்களில், ஒவ்வொரு திதிக்கு நாம் தர்ப்பணம் தருவதனால் என்ன பலன், இந்த மால்யபட்சத்தை பற்றின விரிவான விளக்கம், அந்த மாதிரி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். விளக்கமாக தேவைப்படுறவங்க தெரியாதவர்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த மால்யபட்சத்தப்போ நம்ம அவர்கள் முன்னோர்களுடைய படங்களை நல்லா பன்னீர் போட்டு தொடர்ச்சி அவர்களுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தினந்தோறும் மலர் அலங்காரம் செய்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நாம் படையல் போட்டு காக்காய்க்கு வைத்து சாப்பிடணும். அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நான்வெஜ் சாப்பிட்டாருங்க, அதனால் நான் அதை செய்வா அப்படின்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது. அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் இதை விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு பிடித்த சைவ காய்கறிகளாக சமைத்து வைங்க. அதில் முக்கியமாக 4 காய் அருந்ததி சமைத்த காய் அப்படின்னு சொல்லி பிரண்டை, வாழைக்காய், பலாக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி காய்கறிகள் கண்டிப்பாக இந்த 15 நாட்களில் உங்கள் வீட்டில் சமைத்து வைக்கும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் குலதெய்வ ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம் இருந்தால்தான் இஷ்ட தெய்வமும் மற்ற தெய்வமும். அதனால் கண்டிப்பாக நான் எல்லா பதிவிலும் சொல்கிறது தான், நாம் அமாவாசையே ரொம்ப சிறப்பு. அதிலும் 3 அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. ஏன் இந்த 3 அமாவாசைக்கு அவ்வளவு சிறப்பு என்றால், ஆடி அமாவாசையில் அவர்கள் நம் முன்னோர்கள் கூட்டமாக, மாகால்யம் என்றால் கூட்டம், அந்த மாதிரி கூட்டமாக அந்த பித்ருலோகத்தில் இருந்து கிளம்புகிற நேரம் ஆடி அமாவாசை. அங்கிருந்து வந்து புரட்டாசி அமாவாசையில் நம்முடைய இல்லங்களில் நம்மோடு நம் முன்னோர்கள் தங்குகின்ற மாதம் புரட்டாசி மால்யபட்ச அமாவாசை. இங்கிருந்து தை அமாவாசை அன்று அவர்கள் பித்ருலோகம் சென்று அடைவார்கள். அதனால் இந்த 3 அமாவாசைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த 3 அமாவாசைகளுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் தர வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மால்யபட்சத்தில் நம்மோடு வந்து நம் முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நாட்களை நாம் தவறவிடக்கூடாது. அவர்களுக்கு பிடித்த மாதிரி என்னென்ன விஷயங்களோ அதை அத்தனையும் செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த 15 நாட்களை நாம் முன்னோர்களுக்காக ஒதுக்கி அவர்களுடைய வழிபாட்டை, அவர்களுடைய நினைவுகளை மற்றவர்களிடமும் குழந்தைகளிடமும் நாம் பகிர்ந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.